ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். இன்றைக்கி வந்து எங்கிட்ட ஒரு ப்ரொடியூசர் சொன்னார், மேடம் ஒரு பெரிய பொட்டு தொட்டு நேர்கோடு போட்டுட்டு கொஞ்சம் பூ வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படியே அனுப்பிச்சிட்டு அப்படியே எனக்கு பிடிச்சதில் வந்து பார்த்ததில் பிடித்தது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல. அப்போ நான் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லேடி சொல்லியிருக்காங்க, அவங்க பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மயாரையும் மாற்றுறது நம்ம கையிலையும் கிடையாது, அது நம்ம வேலையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மை. அதாவது ஒருத்தர் அப்படி இருக்கணுமே இப்படி இருக்கணுமே, ஐயோ அவங்க நல்லா இருக்கணுமே நம்ம ப்ரே பண்ணிகிட்ருப்போம். ஏங்க இப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்குமே, இப்படி இருந்துக்கோங்க அப்படி இருந்துக்கோங்கன்னு நமக்கு சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். ஆனால் நம்ம நல்லது நினைக்கிறோம்னு அந்த கடவுளுக்கு தெரியும். என்ன சொல்கிறீங்க? அதனால் நம்மயாரையுமே மாற்ற முடியாது, அவங்களாம் மாறிக்கணும், அவங்களா நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டு வரணும். நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு இப்போ தெரியாது, கொஞ்ச நாள் ஆகும்போது தெரியும், ஓ அன்றைக்கி அவங்க சொன்னாங்களே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்போ தெரியும். அதாவது நல்ல விஷயங்கள் வந்து நம்ம யாருக்காச்சும் சொல்லி கொடுத்தா அதை நல்ல விதமாக எடுத்துக்க மாட்டாங்க, அந்த நெகட்டிவ் வந்து நம்மளை வந்து சேர்ந்துடும். அதனால் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடுவோம். என்ன சொல்கிறீங்க? நம்ம வந்து ஜாலியாக நம்ம ஹாப்பியாக நம்ம இருக்கிற இடத்த வந்து பாசிட்டிவாக வச்சுட்டு நம்ம வந்து யாருக்கும் யாருக்கும் கருத்து சொல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்துட்டா நல்லது தானே? என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன்.